மாறிற்று. சவுலே சவுலே, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்? ஆண்டவர் சொன்ன வார்த்தை, இவன் கேட்ட கேள்விக்கு, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே. அப்படியானால் கவனியுங்கள், மனம் திரும்பின ஒரு சில நாட்களுக்குள்ளே அந்த முந்தின வசனத்திலே, ஆண்டவரே நான் என்ன செய்ய நீ சித்தமாயிருக்கிறீர் என்றான். அது கர்த்தர், நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும் என்றார். இங்கே நான் குறிப்பிடும் முதல் வார்த்தை ஆண்டவர் சொல்லுகிறார் அனனியாவிடத்துல, அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணுகிறான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு பிள்ளையே, அவன் ஜெபம் பண்ணுகிறதை பரலோகம் பார்க்கிறது. அவன் ஜெபம் பண்ணுகிறதை ஆண்டவர் கவனிக்கிறார். அவன் ஜெபம் பண்ணுவதை பரலோகம் உற்று கேட்கிறது. இப்பொழுது அவன் ஜெபம் பண்ணுகிறான். அது எந்த நேரம் என்று தெரியவில்லை, காலையோ மாலையோ நள்ளிரவோ நடுப்பகலோ. ஆனால் ஆண்டவர் அவனை குறித்து கொடுக்கிற சாட்சி, இப்பொழுது அவன் ஜெபம் பண்ணுகிறான். என் அன்பு இளம் ஊழியர்களே, அருமையான வாலிப மக்களே, ஒருவேளை நீங்கள் ஆரம்பத்தில் இப்ப இயேசு ஏற்றுக்கொண்டிருக்கலாம். உங்களை குறித்து ஆண்டவர் சாட்சி சொல்வாரா? ஒரு மீட்கப்பட்டவருடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டிய ஒரு 5 காரியங்கள். நம்பர் 1, தேவன் சொல்கிறார், he prayed. அவன் ஜெபிக்கிற ஒரு மனிதன். அந்த வார்த்தை படிக்கிறேன், அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணுகிறான். இது உங்களை குறித்தும் என்னை குறித்தும் ஆவியான சொல்லுவாரா? இப்பொழுது அவன் ஜெபம் பண்ணுகிறான். இன்றைக்கு நாம் ஜெபிக்க வேண்டிய பல நேரங்களிலே தேவையற்ற காரியங்களில் ஈடுபடுகிறோம். ஜெபம் என்பது நம்முடைய மனுஷியத்தை மேற்கொள்வது. ஜெபிக்க விரும்புகிறோம், ஆனால் ஜெபிக்க முடியவில்லை. ஜெபிக்க ஆசை உண்டு, ஆனால் ஜெபிக்க முடியவில்லை. காரணம், சுயம் நம்மை மேற்கொள்ளுகிறது. இன்னும் நம்முடைய சரீரம் நம்மை மேற்கொள்ளுகிறது. பல காரணங்களை சொல்லுகிறோம். பலவீனம், அதாவது அதிக வேலை, அதிக பலு, இரவு நேரத்தில் அதிகமாக நேரத்தோடு தூங்கவில்லை, காலம் தாழ்த்தி வந்தேன், பல காரணங்களை சொல்லலாம். வியாதி, பலவீனங்கள். கவனிங்களோட வாழ்க்கையில் எழுதப்பட்டிருக்கிறது அந்த வார்த்தை, அவருடைய கண்களிலிருந்து செல்கள் கீழே விழுந்தது. அப்படியானால் அந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, இப்பொழுது அவன் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறான். ஒரு இளம் விசுவாசி அல்லட்டா முதிர்ந்த விசுவாசி கூட அவன் வாழ்க்கையில காணப்பட வேண்டிய முதல் காரியம் ஜெபம். இன்றைக்கு ஜெபத்தை குறித்து ஏராளமான புஸ்தகங்கள், ஜெபத்தை குறித்து ஏராளமான கருத்தரங்கங்கள், ஆனால் ஜெபிக்க முடியவில்லை. காரணம், நம்முடைய சுயம் இன்னும் சாகவில்லை. ஜெபமே மாமிசத்தை மேற்கொள்வது. அதிகாலையில ஜெபிக்க முடியவில்லை. ராக்கால